ஒரு ஒடுக்கமான குழாயின் இருமுனைகளிலும் ஏபி என்னும் இரு சவக்கார குமிழிகள் உள்ளன. என்னோட சவக்கார குமிழி வச்சு கேட்கலாம். ஏதோ ஒரு மூடிப்பான். இது பி, என்னடா ஏபி, சரி உள்ளன. தொடக்கத்தில் குழாயின் நடுவில் ஒரு திருகுபடி மூடப்பட்டிருக்கு. அதேவேளை குமிழி ஏயின் ஆரை குமிழி பியின் ஆரையிலும் சிறியது. சரி, R1 R2, சரி போடுறோம். இது பெருசு தான், இது சின்ன. ஓகே. அதன் பின்னர் திருகுபடி திறக்கப்பட்டு குமிழிகள் உடையாதவாறு தொகுதி சமநிலையில் அடைவதற்கு விடப்படுகிறது. என்ன அப்புறம் திறந்து விட்டானாமா? திறந்துட்டேன். சரி. குமிழின் ஆரைகள் RARB RARB, இறுதி கனளவு VABV. சரி, இதுக்கு தொடர்பு யாது? தொடர்பா என்னடா பெருசு பெருசு. இது பரப்புளவுகள் என கான்செப்டே இல்லை. R1 R2 சரியா? சரி போ, ஒன்று பார்ப்போம் என்ன நடக்குது. இதில் ஒரு முதலாவது அமைப்பு எடுக்கிறேன்னா மூடி இருக்குது சரியா? அப்படின்டா இதில் ஒரு அமுக்கம் P1 எடுக்கிறேன், இதை P பையன் எடுக்கிறேன், இதை P2 எடுக்கிறேன், P பையன் எடுக்கிறேன் சரியா? பரப்பில் சவக்காரம் கும்பல் சரியா? அப்போ P1 சய P by, அதாவது வளிமண்டல முக்கம், இந்த P1 பெருசான அதனால் ஊதி இருக்குது, சமன் 40 R1 இருக்கும். இதுக்கு R1. அதே மாதிரி P2 சய VY சமன் 40 R2 சரியா? அப்படி பார்த்தோம்டா யார் R1 கூட R2 இங்கே கூட சரியா? P1 தான். P1 சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா 40 R1 plus P pi. அதே மாதிரி P2 சமன் 40 R2 plus P பையாக இருக்க போகுது. இதில் R2 கூட்டினா, இந்த R2 கூட்டினா இவ்வளவு பெருமானம் என்ன செய்யும்டா குறையும். ஓ குறையும். R2 கூடிச்சுண்டா எப்படி யோசிப்போம்டா, இப்போ 10 2ஆல் பிரிக்கிறதுக்கு 10 4ஆல் பிரிக்க வித்தியாசம் இருக்குது தானே. இந்த R2 கூட்டிட்டீங்க, கூடினா என்ன செய்யும் பெருமானம்? இது 2 5 5 குறையும். ஓ இந்த பெருமானம் குறையும். பி பைன்றது வளிமண்டல முக்கம், அப்போ கூட்டுப்படும் போது சரிதான். இதில் R1 என்ன செய்யுதுண்டா சின்னன், இதை விட இது சின்னன் தானே, சின்னன் இதோட ஒப்பிட கூட இது சின்னன். அப்போ இதை ஒப்பிட்டு சொல்கிறேன், R1 Chinnan, Chinnan என்ன செய்யும்? 4 பிறகு ரெண்டாம் பெருமானம் கூடிடும். இந்த பெருமானம் கூடிடும். இந்த பெருமானம் கூடினா என்ன செய்யும்? ரெண்டுமே என்ன, இது பெருமானத்தை விட இந்த பெருமானம் என்னன்னு செஞ்சால் குறைவன்னு சொன்னான். அப்போ அமுக்கம் யாருக்கு இங்கே கூடவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு தான் அமுக்கம் கூடவா இருக்குது. இந்த கான்செப்ட் இல்லைங்கதா? 14 R2 போடனான், R1க்கு R2 தொடர்படுத்தினான். இவரை விட இவர் என்ன செய்ய பெரிய ஆள். அப்போ R2 பெரிய பெருமானமாக இருந்தால் இந்த மொத்த பெருமானம் என்ன செய்யும்? குறைவாக தான் இருக்கும். இதோட கூட்டுறதுக்கும் R2 குறைவாக இருக்கும்போது இந்த மொத்த பெருமானம் கூடவா இருக்கும். ஏன்னா 40 மேலே மொத்த பெருமானம் கூடவா தானே இருக்க போகுது. சரியா? அதனால் பி பை இப்போ 10 2 10 4 இப்படி யோசிங்களேன். 2க்கு 4க்கு எடுத்துட்டா 10 ரெண்டால் பிரிச்சுக்கும் 10 4 பிரிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன் 10 4 பிரிச்சா 2 5, 10 2 பிரிச்சா 5, இதான் 10 2 பிரிச்சா 5. இந்த பெருமானம் கூட. அப்போ இவர் லாமுக்கும் கூட, இங்கே ஏ லாமுக்கும் கூட. அப்போ ஏலேருந்து தான் பிக்கு போகுது. சரியா? கான்செப்டில் ஏல இருக்க கொஞ்சம் யார் என்ன செய்யுது? பிக்கு போகுது. இதானே கான்செப்ட். ஓகே, இப்போ இது விளங்கிட்டு எனக்கு. இப்போ இதை அடுத்தது யூஸ் பண்ணுவோம் என்ன? ஓகே, அடுத்த கான்செப்டில் ரெண்டையும் என்ன செஞ்சு விட்டானுங்களா? திறந்து விட்டாங்க. இப்போ இருக்கு, இது ரெண்டு, இது ரெண்டு, இதே இது பியா, ரெண்டையும் திறந்து விட்டோன்னே ஆர்ஏலுக்கு என்ன நடக்கும்னு கேட்குறாங்க. இப்போ சும்மா சொல்கிறேன், இது P1, இது பி பை, இது V2, இது பி பை. ரெண்டு அமுக்கம் சமம் தானே. இப்போ ஆர்ஏ இதை திறந்து விட்டோன்னே ரெண்டு அமுக்கம் சமனாக வந்துடும். அப்போ இது P1 தான். சரியா? அப்படி பார்த்தோம்னா P1 செய்ய பி பை சமன் என்ன? 14 R1. ஆர்ஏன்னு போடுவோம், ஆர்ஏ தானே காட்டுறாங்க. இதில் P1 செய்ய பி பை, அதை வளிமண்டல அமுக்கத்தெல்லாம் கழிக்கிறேன்னா P1 தான். ரெண்டும் பொதுவான அமுக்கம், திறந்து விட்டால் ரெண்டும் சம அமுக்கம் வந்துடும். 14 RB. என்னடா அப்படி சொல்லிவிட்டீங்க? அப்படின்னா P1 செய்ய பி பை 14 ஆர்ண்டா ஆர்ஏ ஆர்பி ஒன்று தானே. இப்போ அப்போ ஆர்ஏ சமன் ஆர்பி. ஓகே, ஆனால் கனலவா ஏன் சம்மந்தம் என்ன? கனலை எதுக்குள்ள போட்டாங்க? ரெண்டு ஆரையும் சமனாக இருந்தால் ரெண்டு கனலும் சமனாக தானே இருக்கும். அதானே, ரெண்டு ஆரையும் சமனாக ரெண்டு கனலும் சமன் தானே. அது கோலம் வந்தால் தான் ரெண்டு கனலும் சமனாக வரும். ரெண்டுலேயும் கோலம் வந்திருக்காதா? இப்படி கனெக்ட் பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாம்டா. வழி தானே இதுக்குள்ளே இருக்க போகுது. வழி என்ன? யார் பிவி சமன் என்ன ஆர்டியா? சரி, யூஸ் பண்ணுவோம், கண்டுபிடிச்சோம் என்ன நடக்குதுன்ட்டு. ஒரு வழி இருக்கத்தானே வேணும். இது மூணு, இது திறந்தது. சரியா? P1 அமுக்கம் P2 அமுக்கம் போட்டுனான். சரியா? இதில் இருக்க மூல் N1, இது N2, இதில் இருக்க மொத்த மூலியம் எடுக்கிறேன், N3 எடுக்கிறேன். சரியா? சும்மா ஒரு மாட்டேன் போட்டுவோமே. பிவி சமன் என்ஆர்டிடா, பிவி சமன் என்ஆர்டி. சரியா? அப்போ என் சமன் என்ன கேட்டிங்கன்னா பிவி எங்கள் ஆர்டியாக வரப்போகுது. இந்த பிவி எங்கள் ஆர்டி இதில் கனளவு அதே மாதிரி இந்த N1 N2க்கு இருப்போம். N2க்கு P1 விஏன்னு போடுறோம், வி இல்லை V1 போடுறோம். V1 RT. இதில் P2 V2 RT. ஏன் P2 V2 அமுக்கம் வித்தியாசமாக தான் இருந்தது, அதோட கனளவும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா வேறு வேறு ஆர்எல் இருந்தவங்க R1 R2 உண்டு, R1 R2 உண்டு, அதனால் போட்டேன். இந்த N3க்கு போட்டோம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பி பொதுவான அமுக்கம் V3 எங்கள் ஆர்டின்னு போடணும். மொத்த கணக்கில் எடுத்துட்டு நான் இதில் விஏயும் விபியையும் பிரிக்கணும். இப்போ எப்படி பிரிக்கலாம்? P1 V1 7 P2 V2 சரியா? PV3 போட்டேன். இப்போ எனக்கு ரெண்டு கணக்கில் உதவியில்ல, இதில் விஏ விபி ரெண்டு சம்மந்தப்படுத்தணுமே. அமுக்கத்தை சம்மந்தப்படுத்துவோமா? தனித்தனியாக மூலாக காணுவோமே. சரி, இது N3 தானே போடணும். இதை தனியாக உடைக்கிறேன்னா என்ஏ லெவலில் இருக்கும், என்பி லெவலில் இருக்கும்னு பார்ப்போம். ஏன்னா ரெண்டு சமனாக தானே இருக்க போகுது. அப்போ என்ஏண்டா பிஏ ப்ளஸ் என்பிஏண்டா சரி பி போடலாம், பிவிபி எங்கிள் ஆர்டி. செஞ்சு வாமே நடக்குது சரியா? அப்படி பார்த்தோம்டா N1 plus N2 Saman NA plus NB. அதாவது ஆரம்பத்தில் அந்த மூணு ரெண்டையும் சேர்ந்து கொண்டா 3 3 வரப்போகுது. அப்போ P1 V என்னடா P1 P1 V1 RT plus P2 V2 RT Saman PVA RT plus PVB RT. இப்போ எல்லா ஆர்டியையும் தூக்குவோமா? ஆர்டியை தூக்கணுமாண்டா P1 V1 சக P2 V2 Saman VA plus VB. ஓஹோ, காம்ப்ளிகேட். இப்போ அமுக்கம் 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 இப்படி வந்தாலும் பாறை பிடிக்குது. இப்போ கனளவு சம்மந்தப்படுத்தல, அதில் கனளவு சமணத்தானே இருக்க வேணும். சரி, அதில் அமுக்கம் கடா போணுச்சு பார்த்தேன். மொத்தம் முழுவதும் ஒரு அமுக்கம் இருக்குல்லோ. ஓ, அமுக்கம், எனக்கு அமுக்கத்தை விட்டேன், அதான் பார்த்தேன், அமுக்கத்தை விட்டேன். அந்த அமுக்கத்தில் சமமுறை போட்டு மாட்டாலும் எனக்கு கனவு தேவை. அமுக்கத்தை நான் ரெண்டையும் போடலாம் மேடம், ஆரையும் போடலாம் ஆர்பியும் போடலாம்டா. இப்போ ரெண்டு மூன்று தானே.
பொதுவாக ரெண்டு போட, ரெண்டுமே ஒரே ஆறில் இருக்குன்னு போடுவையா? அப்படி போட்டால் இதோட எப்படி சம்மந்தப்படுத்துவா? இப்படி பார்த்தாலும் சரியாக தானே வரப்போகுது. இப்படி தொடர்பு எடுக்கலாம். கொஞ்சம் இருங்க காய்ஸ், யோசிப்போம். ஏதாவது ஒரு தொடர்பு இருக்க தானே. இதில் மூல்களை தான் சமப்படுத்தினான். வாயில் இருக்க மூன்று அளவை பயன்படுத்தி சமப்படுத்தினான். Pi R1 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 வர்க்கம். கனளவு அமுக்கம் ரெண்டு அமுக்கமும் சமனாக இருக்கும். பிஏ பிவியும் சமனாக இருக்கும். இதில் விஏ நான் இப்போ சம்மந்தப்படுத்தணும். என்னடா டைம் போயிட்டுருக்கு. விஏ சம்மந்தப்படுத்தணும். P1 V1 P2 V2 சரியா? விஏ சம்மந்தப்படுத்தணும். அமுக்கம் சமனாக இருந்தால் ரெண்டு மூணு சமனாக இருக்குமா? இல்லை, கான்செப்டில் ரெண்டு மூணு சமனாக இருக்க வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு இதில் என்ன தெரியணும்னா இந்த என்ஏஎன்பியில் தொடர்பு தெரியணும். ஏன்னா இதுக்கு ஓன்பா என்ஏஎன்பியில் தொடர்பு தெரிஞ்சாடா உண்மையாக பார்த்தா டேய் இப்போ இப்படி யோசிப்போம். N1 P1 இப்போ N2 1 இருக்குது சரியா? என்என்பி இருக்குது. இப்போ நான் என்ன முதல்ல என்ன அமுக்கம் கண்டு போகிறதா கண்டுபிடிச்சேன். இங்கே இருந்தால் இங்கே போப்பது வாயு மூலக்கூறு. அப்போ இந்த எண்ணெய் குறைவாக தாண்டா இருக்க போகுது. என்ஏ குறைவாக இருக்கும், என்பி கூடவா இருக்கும். அப்போ என்ஏ குறைவாக என்பி கூடவா இருக்குண்டா இந்த கான்செப்டில் என்ஏ தான் குறைவாக இருக்கேர், என்பி கூடவா இருக்கேர். அப்போ இதுக்கு யூஸ் பண்ண பிஏ பொதுவெடுத்தோம்டா விஏ குறைவாக இருக்கும், விபி எங்களுக்கு கூடவா இருக்கும். சம அப்படின்டா இதில் கான்செப்டே விஏ குறைவாக இருக்குது எங்களுக்கு, விபி கூடவா இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளே போட்டு எடுக்கலாம், ஆனால் இதில் போட்டு எடுக்கலாம். ஆனால் விஏ குறைவாக விபி கூடவா இருக்குது. ஆனால் இந்த கான்செப்டே சரியாக இருக்குது. நம்ம இதிலே சூஸ் பண்ணிக்கலாமே. நான் ஓ நல்லா இருக்கு. ஓகே, இந்த கல்லில் என்ன செஞ்சுருக்காங்கண்டா, முதலாவதுரா திறந்து விட்டோன்னா ரெண்டு அமுக்கம் சமனாக இருக்கும். அப்போ ரெண்டு ஆறையும் சமனாக இருக்கும்னு கணக்கு பண்ணான். ஆனால் இதில் மூல அளவு படி கணக்கு பண்ண மாட்டேன். இந்த இருக்க மூணு இங்கே போயிடும், கொஞ்சம் மூணு வழி மூளை கூட அங்கே போகும் தானே. அப்போ போனோடனே இதில் உண்மையாக மூன்று அளவு குறைஞ்சி இதில் மூணு அளவு கூட போகுதுலோ கூடிட்டேன்னு பார்த்தோம்னா நாங்கள் இங்கே ஒரு N1 அதாவது மொத்த மூல்கள் கணக்கு படுத்தினா அப்போ என்ஏ குறைவாக தானே இருக்குது இந்த இடத்துல. அப்போ என்பி கூடவா இருக்குது அப்படின்னு பிஏ பொதுவாக எடுத்தோம்னா விஏ விபி தான் சம்மந்தப்பட போகிறேன். அப்போ விஏ குறைவாக வந்து விபி கூடவா தான் இருக்க போகுது.
அப்போ இதில் படம் எப்படி இருக்குமெண்டா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி வந்து, அதாவது ஒரு ஆறு ஆறு இருக்குதுண்டா இப்படி ஒரு இப்படி வந்து இப்படி தான் வட்டம் வைங்களேன், இப்படி ஒரு ஆறு ஆறாக இருக்கும். இதில் இந்த மையத்தில் ஆறு இருக்கும். அங்கால அடுத்த முனையில் பெரிய ஒரு ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கால ஒரு ஆறு இருக்குது. ரெண்டு ஆறையும் சமம் தான். ஆனால் கனவு படி பார்த்தோம்னா இது குறைவாக இருக்கும், இங்கே கூடவா இருக்கும். ஏன்டா இது பரப்பு எப்படியும் இந்த குழாயில் வச்சு படிச்சிருப்போம். இப்படி குழாயில் இப்படி ஒரு வார்த்தை காட்டும், இல்லாட்டி இப்படி காட்டும், அந்த மாதிரி ஷேப்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கோம்ல, அந்த ஷேப்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஓகே, கொஞ்சம் டைம் பிடிச்சிட்டு சாரி, பட் ஓகே நல்லா இருக்குது இந்த கேள்வி. விஏக்கு பிபிக்கும் தொடர்புபடுத்தினா.